Hello friends, welcome to Rithanya kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கல்யாண வீட்டு ரசப்பொடியும் சக்தி மசாலா பிராண்ட்லேயே சாம்பார் தூள் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ரசப்பொடிக்கான பொருட்கள் பார்க்கலாம். இதில் இருக்கிற எல்லா பொருளையும் கை பொறுக்கிற சூட்டுக்கு கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகாய் மட்டும் வெயில காய வச்சு உடச்சா உடையணும், அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உடையணும் மிளகாய். இப்போ நம்ம சாம்பார் தூள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து சாம்பார் தூள் ரெசிபி உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். நான் ட்ரை பண்ணி பார்க்கும்போது காரம் கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சதுனால ஒரு 1/4 கிலோ மிளகாயை மட்டும் சேர்த்து போட்டிருக்கேன். சாம்பார் தூளுக்கான பொருட்கள் பார்க்கலாம். இதில் இருக்கிற எல்லா பொருளும் அதே மாதிரி கை பொறுக்கிற சூட்டுக்கு கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகாயை இந்த மாதிரி உடச்சா உடையணும், அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லா பொருளையும் வறுத்து காய வச்சு எடுத்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இந்த ரெண்டு ரெசிபியுமே எனக்கு வந்து சின்ன அம்மா சொல்லி கொடுத்தது. ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.